நாற்பத்தெட்டு நாட்கள் பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் எடுத்துகிட்டு வந்தோம்னா நம்ம ஸ்கின் வந்து தங்கம் மாதிரி மின்னும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. நிஜமாவே அது உண்மையா பொய்யா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நாள் பதினாறு. ஆல்ரெடி பதினஞ்சு நாள் நம்ம முடிச்சாச்சு. இன்றைக்கி பதினாறாவது நாள். நான் வந்து ஈஸியான ஒரு ஃபார்மேட்டில் தான் எடுத்திருக்கேன். நான் வந்து சூப் மாதிரி பண்ணியிருக்கேன். இதில் நான் வந்து சீரகம், மஞ்சள் தூள், உப்பு, சின்ன வெங்காயம் போட்டு சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு சூப் மாதிரி எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட்னால நான் இப்படி தான் டெய்லியுமே எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எந்த ஃபார்மேட்லையும் எடுத்துக்கலாம், பொரியலாவோ எப்படியோ நீங்கள் இதை வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் உணவில் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து கீரைகளின் ராஜா அப்படிங்கிறாங்க. ஏன்னா இதில் அவ்வளவு மருத்துவ குணங்கள் அதிக அளவில் இருக்குது. விட்டமின்ஸ், கால்சியம் எல்லாமே நிறைஞ்சிருக்கு இந்த கீரையில். இன்னைக்கு வந்து பதினாறாவது நாள். பதினஞ்சு நாள் முடிச்ச பிறகு என்னோட ஸ்கின்னை பார்த்துக்கோங்க. இன்னைக்கு பதினாறாவது நாள். பதினாறாவது நாளாக என் ஸ்கின் டோன் இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதான்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி போட்டதை விட எனக்கு ஆனால் டிஃப்ரென்ஸ் தெரியுது. அதுக்காக ரொம்ப எல்லாம் இல்லை, லைட்டாக ஏதோ ஸ்கின் வந்து ஒரு ஷைனிங் கொடுக்குற மாதிரி தான் எனக்கு தோணுது. நான் நாற்பத்தெட்டு நாட்கள் கண்டினியூஸாக இதை குடிக்க தான் போகிறேன். நீங்களும் இதோட ரிசல்ட் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்களும் என்னை ஃபாலோ பண்ணி வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.